Please subscribe Sadhguru Sai Creations.
தீராத கடன், வாட்டி வதைக்கும் கடன், எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு பரிகாரம் வீட்டில் செய்தால் போதுமான விஷயம். நமக்கு எது தேவைப்பட்டு நம்ம ஓடுறோமோ அந்த சேனலை கட் பண்ணிடும் இந்த வகையான பீடை பிடித்த வீட்டில் இருக்கக்கூடிய நம் நெகட்டிவிட்டி ஃபோர்ஸ். மிகப்பெரிய வைப்ரண்ட்டான அந்த விஷயம் லாக் ஆகிடுச்சுனாக்கா நமக்கு அந்த பக்கம் பணத்துக்கான ஈர்ப்பே போகாது. நம்மளுடைய எனர்ஜியை நம்மளே உடஞ்சி போயிட்டோம், முடங்கி கிடக்குறோன்னா அப்புறம் நம்ம போக மாட்டோம் வெளியில், மனசு போகாது வேலைக்கு. இப்படி பல விஷயங்களே லாக் பண்ணி வச்சுருக்கிற விஷயத்தையும் பிளாக் பண்ணி வச்சுருக்கிற விஷயத்தையும் நம்ம என்ன பண்ணணும், ரிலீஸ் பண்ணணும். வணக்கம், உங்கள் mayan_senthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. தீராத கடன், வாட்டி வதைக்கும் கடன், எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு பரிகாரம் வீட்டில் செய்தால் போதுமான விஷயம். வீட்டோட வைப்ரேஷன் சரியில்லைன்னா அங்கே முடக்கி வைக்கப்பட்டிருந்த சில விஷயங்கள் நாமளும் சேர்த்து முடங்கிக் கொள்வோம். பணத்தை தான் ஃபஸ்ட்டு, பணப்பெருக்கம். இன்றைக்கி நம்ம பணம்னு சொல்கிறோம், இதுக்கு முன்னாடி பணமாற்ற முறை இருந்துச்சு. ஆக ஒரு மனிதன் வாழ்வாதாரத்துக்குரிய விஷயங்களை அதை கட் பண்ணி விட்டுரும். இன்றைக்கி வாழ்வாதாரம் என்ன? பணம். பணம் இருந்தால் எல்லாத்தையும் செய்யலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி முக்கியம். ஸோ அப்போ எதுக்கு முக்கியம் கொடுக்குறோமோ அந்த உயிரோட்டம் இருக்குது பார்த்திங்களா, நம்ம உடம்புக்குள்ளே போகும். இப்போ பணம் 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 பணம்னு யோசிக்கிறோம் இல்லையா, அந்த பணத்தில் இருக்கக்கூடிய உயிரோட்டம் என்ன, நம்மளுடைய பிரெயினில் வந்து அழகாக ஸ்டோர் ஆகிருக்கும். அந்த ஸ்டோராக இருக்கக்கூடிய கெப்பாசிட்டி அதில் வந்து பிளாக் பண்ணிடும். ஸோ அந்த வைப்ரண்ட்டான அந்த சக்தியை நம்ம லாக் பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்டால் மிகப்பெரிய ஒரு விஷயம். சாரி, லாக் ஆகிடுச்சுன்னா, மிகப்பெரிய வைப்ரண்ட்டான அந்த விஷயம் லாக் ஆகிடுச்சுனாக்கா நமக்கு அந்த பக்கம் பணத்துக்கான ஈர்ப்பே போகாது. அப்புறம் எங்கேருந்து வருது? ஸோ இது சயின்டிஃபிக்கலான ஒரு லாஜிக். இது நமக்கு எது தேவைப்பட்டு நம்ம ஓடுறோமோ அந்த சேனலை கட் பண்ணிடும் இந்த வகையான பீடை பிடித்த வீட்டில் இருக்கக்கூடிய நம் நெகட்டிவிட்டி ஃபோர்ஸ். அப்போ அதனால தான் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, ஊதுபத்தி ஏற்றுவாங்க. ஊதுபத்தி ஏற்றுனா என்ன நடக்கும்? அந்த புகை வரக்கூடிய நறுமணம் மிகப்பெரிய ஒரு ஆறா எனர்ஜியை கொடுக்கும், மிகப்பெரிய ஒரு நெகட்டிவிட்டியை தூக்கி விட்டுட்டு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். இது ஊதுபத்தி. சாம்பிராணி, விளக்கேற்று முறை நம்ம முன்னோர்கள் எல்லாம் பார்த்து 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 செஞ்ச விஷயம். சரி, இப்போ நம்ம வந்து தீராத கடன் தீர்க்கும் பரிகாரம் நம்மக்கிட்ட அன்றாடம் பயன்படுத்திகிட்டு இருக்கக்கூடிய ஒரு மூலிகைகளை கொண்டு நம்ம தூபம் போடணும். தூபம் மட்டும்தான் காற்றோடு காற்றோடு கரையும். தீபமும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆறா வரைக்கும் தான் அது செயல்படும். ஆனால் இந்த ஏன் அந்த அன்னைக்கு காலத்தில் சாம்பிராணி போட்டாங்க, அந்த சாம்பிராணியோடு சேர்த்து சில மூலிகைகளை போட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது காற்றோடு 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 கலந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை உடச்சி எறிஞ்சிரும். அதுதான் கடன் சுமைக்கான காரணம். நம்மளுடைய எனர்ஜியை நம்மளே உடஞ்சி போயிட்டோம், முடங்கி கிடக்குறோன்னா அப்புறம் நம்ம போக மாட்டோம் வெளியில், மனசு போகாது வேலைக்கு. இப்படி பல விஷயங்களே லாக் பண்ணி வச்சுருக்கிற விஷயத்தையும் பிளாக் பண்ணி வச்சுருக்கிற விஷயத்தையும் நம்ம என்ன பண்ணணும், ரிலீஸ் பண்ணணும், அன்லாக் பண்ணணும்.
ஸோ அப்போ அதுக்கான ஒரு விஷயங்கள் தான் வெற்றியை தரும் வெற்றிலை. வீட்டிலேயே என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 15 வெத்தலை 20 வெத்தலை காய போட்டுறணும். மா இலை எடுத்துகிட்டு வந்து காய போட்டுறணும் வீட்டுக்குள்ளேயே. மா இலை, அரச இலை, வெற்றிலை, இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மூணையுமே நிழலாக வீட்டுக்குள்ளேயே காய வச்சிடணும். காஞ்ச பிறகு அதை நல்லா பண்ணுறீங்கன்னா டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு சின்ன தோண்டி இல்லாட்டினா மண் பானை இல்லாட்டினா மண் சட்டி, இது அழகாக எடுத்து அதில் என்ன பண்ணுறீங்கன்னா நம்ம தூபம் போடுறதுக்காக கட்டி கட்டியாக நெருப்பு உண்டு பண்ணுவோம் இல்லையா, கொட்டாங்குச்சோ இல்லைன்னா உடன் இதோ சின்ன சின்ன நெருப்பு கட்டிகள்லாம் பார்த்திங்கன்னா ரெடிமேடாக கிடைக்கிது. சும்மா ஜஸ்ட் பற்ற வச்சாலே பார்த்திங்கன்னா கந்து மாதிரி ஆகிடுது. நம்ம அப்படியும் போடலாம். ஸோ நம்ம இந்த மா இலை, வெற்றிலை, அரச இலை எல்லாத்தையும் என்ன பண்ணி நுணுக்கி காய வச்சுக்கிட்டு பவுடராக்கி வச்சுக்கிட்டு அதோடு குங்குளியம், வெள்ளை குங்குளியம் இல்லைன்னா கருப்பு குங்குளியம் ரெண்டையுமே யூஸ் பண்ணி போடலாம். ஆக கொஞ்சம் சாம்பிராணி சேர்த்துக்கோங்க. சாம்பிராணி, வெள்ளை குங்குளியம் ஃபார் புகைக்காக. ஸோ அப்போ இதோடு நம்ம என்ன பண்ணுறோம், மிக்ஸ் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கனாலே போதும். 3 இலையோட காஞ்சதை நல்லா தூளாக்கி வச்சுக்கோங்க. வெள்ளை குங்குளியம் இல்லைன்னா கருப்பு குங்குளியம் இல்லைன்னா உங்கள் சாம்பிராணி சேர்த்து போட்டுக்கிட்டு, அதுவும் சுத்தமான பால் சாம்பிராணி போடுங்க, அதான் பெஸ்ட்டு. இதை போட்டுட்டு நீங்கள் அந்த புகையாக போட்டிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வீடு, கேஷ் வைக்கிற இடம், அதேமாதிரி வீடு முழுக்க நிறக்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம டெய்லியுமே போடலாம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் போட்டிங்க அப்படின்னாக்கா கடன் தீர்ந்து விடும். எப்பேற்பட்ட கடன் வேணால் வச்சுக்கோங்க, இது மனம் தளராமல் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். வெற்றியை தரும் வெற்றிலை, ஞான மார்க்கத்தை தரக்கூடிய அரச இலை, அரசன் போல் நமக்கு மன வைராக்கியத்தை கொடுக்கும் மகா சக்தி கொண்ட மா இலை, இதெல்லாம் இந்த குங்குளியத்துக்கு மிகப்பெரிய சக்தி உண்டு. இந்த குங்குளியத்தோடு நம்ம என்ன பண்ணுறோம், சாம்பிராணி, பால் சாம்பிராணி சேர்க்கிறோம். இங்கே ஏரில் இருக்கக்கூடிய அத்தனை நெகட்டிவிட்டியும் உடைச்சி கொடுத்துரும், கிருமிகளை அழித்து விடும். ஆக எப்பொழுதுமே வீடு இந்த வகையான நறுமண புகையோடு போட்டோம்னா, இதோடு நீங்கள் ஜவ்வாது சேர்த்துக்கலாம் வாசனைக்கு. என்னென்னலாம் உங்களுக்கு வாசனை திரவியங்கள் வேணால் சேர்த்துக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது, அது நேச்சுரலாக இருக்கட்டும். ஸோ இப்படி போடும் பொழுது வீடு சுத்தமாகும், பரிசுத்தமாகும், பரிமளமாகும், பரிசக்தியாகும். அப்படி எல்லாமே பார்த்திங்கன்னா குலதெய்வங்கள் சந்தோஷமாக இருக்கும், தெய்வங்கள் சந்தோஷமாக இருக்கும், நம்ம உயிர் வாழும் கூடு சந்தோஷமாக இருக்கும், வாழ்கிற வீடு நல்லா இருக்கும். ஆக அம்ச கலசமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மூலிகையெல்லாம் கலந்து வச்சுக்கணும். ஸோ இப்படி பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை நம்ம போட்டோம் அப்படின்னா நமக்கு தீராத கடன் தீரும். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சக்திகள் மேம்பட்டு போனால் நம்மளுடைய ஏதாவது முக்கியமான ஒரு ப்ராஜெக்ட் செய்ய வந்திருப்போம், அதுக்கு ஒரு உதவி முன்கூட்டியே வந்து சேரும். ஒரு பேங்க்கில் நீங்கள் பெரிய ஃபினான்ஷியல் கேட்டுட்டீங்களா, அது ஓகே ஆகும். இப்படி தடங்கல்கள் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் உடஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால தான் எப்பேற்பட்ட பிளாக்காக இருந்தாலும் உடச்சிருவோம், அதே மாதிரி எப்பேற்பட்ட லாக்காக இருந்தாலும் உடச்சிருவோம். ஆக அங்கே பாசிட்டிவிட்டி மட்டுமே நிற்கணும்னா வெற்றிலை வீட்டிலேயே காய வைக்கணும். வெளியில் காய வச்சா அது சாரம் போயிடும். அதனால தான் வீட்டிலேயே ஒரு முறத்துலையோ இல்லை எதுலையோ போட்டு காய வச்சு அதை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இது the best. செலவில்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையை வெற்றிகரமாக கொண்டு போவதற்கும், நம்மளுடைய எந்த விதமான நெகட்டிவிட்டி இல்லாமல் இருப்பதற்கும், திருஷ்டியை போக்குவதற்கும், பில்லி சூனிய ஏவல்கள் எதாக இருந்தாலும் நான் அந்த பில்லி சூனிய ஏவல்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த காலத்துலலாம் இருக்குமா அப்படிலாம் நான் நிறைய யோசித்தது உண்டு. ஆனால் அந்த காலத்துலேருந்து இருந்திருக்கு. ஒருத்தனை ஒருத்தன் டேரெக்டாக அடிச்சுக்காமல் ஒருத்தனை ஒருத்தன் வேறு வகையான வைப்ரேஷன் அடிச்சுக்கிட்ட காலங்கள் தான் இன்றைக்கி பெரிய பெரிய வரலாறுகள்லாம் சொல்லிகிட்டு இருக்கு. நல்லா வாழ்ந்த அரசன் மண்ணாக போனதற்கும் மண்ணான அரசன் உயர்ந்த நிலைமைக்கு போகிறதுக்கும் காரணம் சித்தர்கள் சொன்ன மிகப்பெரிய அந்த சூத்திர ஃபார்முலாவை கண்டுபிடிச்சி அதை கரெக்டாக செஞ்சவங்களாம் கீழே இருந்த மன்னன் மேலே இருந்திருக்காங்க. எதுவுமே கண்டுக்காமல் சும்மா எதனா பாட்டுக்குன்னு சொல்கிறவங்களாம் மிடிலுக்கு போன கதையெல்லாம் உண்டு. அதனால தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் சொன்ன விஷயத்தை தட்டாமல் சரணாகதியோடு செய்தவர்கள் எல்லாருமே வெற்றியை கண்டிருக்கிறார்கள். இப்படி இந்த புகை போடுறதுக்கான மெத்தட் வந்து அந்த காலத்துலேயே சொல்லியிருக்காங்க. இதை எங்கெங்கெல்லாம் போடலாம், ஏன் இதை வெள்ளிக்கிழமை போடணும்? வெள்ளி வந்து சல்லி அள்ளி கொடுக்கும், லட்சுமி கடாட்சம். லட்சுமி வந்து பார்த்திங்கனாக்கா வாசம் செய்யும் அற்புதமான நாள். அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சது இந்த வெற்றிலை வாசம்லாம். ஸோ அதனால் வெள்ளிக்கிழமையில் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ மற்ற நாள்லேயும் போடலாம். ரெண்டாவது வியாபார ஸ்தலங்கள். வியாபார ஸ்தலங்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய அந்த புகையை போட்டு அந்த கேஷ் பாக்ஸில் போடணும். உங்களுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதேமாரி நீங்கள் கார் எடுத்துகிட்டு வெளில போகிறீங்க, இல்லைன்னா அவங்க ஏதாவது பைக் எடுத்துகிட்டு வெளில போகிறீங்க, ஜஸ்ட்டு கொஞ்சமாக ஒரு புகையை இது பண்ணி அந்த வண்டி டூ வீலரை சுற்றி போடலாம். இல்லைனா கொஞ்சம் காரில் போடலாம், காரில் காட்டலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவிட்டியை உடச்சி கொடுக்கும். அதுதான் நம்ம போகிற போது எந்த ஒரு வேலைக்கு போனாலும் பாசிட்டிவ் அப்படிங்கிற ஒரு விஷயம் மனசுலேயே இருக்கலாம். இதெல்லாம் தேவையில்லைனாலும் மனசு பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். இதெல்லாம் என்னங்க சார், இதெல்லாம் போகிறதுக்கு மனசு மட்டும் ஸ்ட்ராங்காக இருந்துக்கிட்டு பாசிட்டிவாக இருந்தால் போதும், பாசிட்டிவாக இருந்தால் போதும் நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ் இருக்கவங்களுக்கு இந்த கையில் பிடிச்சிட்டு விட்டுட்டு ஃபோன் ஊதிட்டாங்கன்னா எல்லாமே இல்லை, இந்த கையைப்பா விரித்து ஊதி விடுப்பா ஊதி விடுப்பான்னு சொன்னாலே போதும். ஆனால் யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களுக்கு இந்த கையை விரிக்கிறதுக்கு தானே பிரச்சனையே. விரித்து ஃபூ சீ போ அப்படின்னு சொன்னால் போயிட போகுது. ஆனால் நம்ம சொல்லுவோம், தம்பி உன் கையில் இருக்கிறது தான் பிரச்சனை, கையை விரித்து ஊதி விடு ஊதி விடுன்னு சொல்லலாம் ஈஸியாக. ஆனால் அந்த கையை விரிக்கிறதுக்கான அந்த ஸ்டக்கு தான் லாக். அதுக்கு தான் இந்த பரிகாரங்கள்லாம். இந்த லாக்கை உடச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக் கையை விரிச்சிடலாம். நீங்கள் அசால்ட்டாக சொல்லிடலாங்க, பா மனசு ஒன்று சூப்பராக இருந்தால் போதும், பாசிட்டிவாக திங்க் பாசிட்டிவ். நான் கொண்டு வந்தேன் திங்க் பாசிட்டிவ் ஆகிறதுக்கு கூட லாக் இருக்குமே, அந்த லாக் உடைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரியான சில பரிகாரங்கள் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ எதையுமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அசால்ட்டாக நினச்சிடக்கூடாது. எதையுமே நம்ம கரெக்டான விகிதத்தில் கரெக்டான மக்கள் சொன்ன மாதிரி நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா அங்கே 100% வெற்றியை காணலாம். நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.